நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம எழில் வந்து சுடருக்கு ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து நிறைய போட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. எழில் வந்து சுடரை வந்து ஹக் பண்ணுற மாதிரியெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயும் நம்ம எழில் சுடர் வந்து சேரில் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு கேக் வந்து கொண்டு வராங்க. உடனே எல்லோரும் வந்து சொல்கிறாங்க, ரெண்டு பேர் ஜோடியாக வந்து கேக்கை வெட்டுங்க வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து ஜோடியாக வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு அதில் ஒருத்தர் வந்து, சார் உங்கள் ஒய்ஃப் தானே, ஊட்டி விடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நான் ஊட்டி விடவா அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் கேட்குறாங்க. பக்கத்தில் வந்து ராமையா வந்து ஃபோனில் வந்து வீடியோ கால் போட்டு நம்ம கனகவல்லி அம்மாவுக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க நடக்கிறதெல்லாம். உடனே ராமையா வந்து சொல்கிறாங்க, ஐயா அம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அம்மா பார்க்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே வீடியோ காலை வந்து திருப்புறாங்க. உடனே கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, எழில் ஊட்டி விடுப்பா ஊட்டி விடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு எடுத்து அதை வந்து சுடருக்கு ஊட்டி விடுற மாதிரி தான் காட்டுறாங்க. சுடர் வந்து பதிலுக்கு வந்து எழிலுக்கு வந்து ஊட்டி விடுறாங்க. அதுக்கடுத்து வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, அவ்வளோதானே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுல அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, என்னது ஃபங்க்ஷன் முடிஞ்சா, இனிமே தான் வந்து நிறைய போட்டி ஃபங்க்ஷன்லாம் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது இனிமே தான் இருக்கா, அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் வந்து கேட்குறாங்க. இனிமே தான் சார் நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஷோவை நடத்துவாங்கள்ல ஒரு லேடி இருக்காங்க, அவங்க வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, சரி வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த இடத்துல வந்து நம்ம மனம் வந்து சும்மா இருப்பாங்களா, எதையாவது கெடுக்கிறதுக்காக பண்ணுவாங்களே, அவங்க ஒரு ஆளை வந்து அந்த அந்த இடத்துல செட் பண்ணியிருக்காங்க. என்ன நான் சொன்ன லொக்கேஷனுக்கு போயிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆ வந்துட்டேன் மேடம், நீங்கள் சொன்ன லொக்கேஷனில் தான் இருக்கேன், இப்போ தான் கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அங்கேயே இருங்க, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து மனம் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து வந்து அந்த ஷோ வந்து கோஆர்டினேட் பண்ணுவாங்கள்ல, அந்த ஒரு அக்கா மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, சரி நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கேம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கேம் என்னதுன்னா, நம்ம எழில் சாரோட கோட்டை வந்து வாங்க போகிறோம். வாங்கிட்டு நம்ம வந்து நிறைய கோட்டு இருக்கும், அதோட சேர்த்து வந்து அதை வச்சுருவோம். அதை வந்து நம்ம சுடருக்கு வந்து கண்ணை கட்டி விட்டுருவோம். அவங்க கண்ணை கட்டிகிட்டே வந்து அவங்க வந்து தொட்டு பார்த்துட்டே வந்து இது இந்த கோட்டு தான் அவரோட கோட்டு, அதாவது அவங்க ஹஸ்பண்டோட கோட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க, கலட்டி கொடுங்க கலட்டி கொடுங்கன்னு சொன்ன உடனேயும் அவர் வந்து கலட்டி கொடுத்துட்றாரு. எழில் வந்து கோட்டை வந்து கலட்டி கொடுக்காரு. கலட்டி கொடுத்தோடனே ஒரு ஆங்கிள் மாதிரி இருக்குது, அதில் வந்து ஒரு 3 இருக்குது, அதோடு சேர்த்து இதை வந்து 4ஆவதாக வச்சிடுறாங்க. வச்சுட்டு பெர்ஃப்யூம் ஸ்மெல் வச்சு கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு பெர்ஃப்யூமை கொண்டு வந்து எல்லாத்துலேயுமே அடிச்சு விட்டுறாங்க. அதாவது டிஃப்ரென்ஸ் தெரியாத மாதிரி. அந்த இடத்துல வந்து நம்ம சுடர் கண்ணை வந்து ஆல்ரெடி கட்டிட்டாங்க. சரி இப்போ கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சுடர் வந்து போனவொடனே டக்குன்னு தடவி பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாங்க. சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கை தட்டுறாங்க. கை தட்டினவுடனே அங்கே கூட்டமாக இருக்கிறவங்க சொல்கிறாங்க, நீங்களே போட்டு விடுங்க எழில் சாருக்கு, நீங்களே போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது நான் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எழில் சொல்கிறாங்க. ராமையா சும்மா இருக்கான், வழக்கம் போல் ஒரே டைலாக் சொல்கிறாரு, ஐயா அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னவொடனே சரி என்ன பண்ணுறது போட்டு விடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து கோட்டை வந்து அவங்க போட்டு விடுற மாதிரி காட்டுறாங்க. போட்டு விடும்போது வந்து நம்ம இவர் வந்து சொல்கிறாரு, எழில் வந்து சொல்கிறாரு, நான் கூட நினச்சி பார்க்கல நீ வந்து கண்டுபிடிப்பேன்னு நினச்சி, சூப்பர் சுடர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வாழ்த்தெல்லாம் சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்து அடுத்து ஒரு இது வந்து வைக்க போகிறோம். அதாவது ஒரு பவுலுக்குள்ளே வந்து நிறைய சின்ன பந்து இருக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம இது போட போகிறோம். அதாவது ஒரு ரிங்கு வந்து உள்ளே போட போகிறோம். இப்போ வந்து யார் எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு பவுலெல்லாம் கொண்டு வந்துட்டு அதில் பால்ஸ் எல்லாம் நிறைய நிரப்பி வச்சிடுறாங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு ரிங்கை வந்து அந்த ஒரு அக்கா வந்து போட்டுடுறாங்க. போட்ட உடனே இவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு வசர் மாதிரி கொடுக்காங்க. உடனே உள்ளே வந்து கையை விட்டு ரொம்ப நேரமாக ரெண்டு பேர் தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம சுடர் இருக்காங்களா, சுடர் வந்து வேணுக்குனே தேடலை, அதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்ம எழில் சாரோட கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே வந்து கடைசியில் இவங்க தான் மோதிரத்தை தேடலையே, கடைசியில் யார் எடுத்தான்னு பார்த்தா நம்ம எழில் சார் தான் வழக்கம் போல் எடுத்து விட்றாங்க. எடுத்து விட்டோடனே எல்லாருமே சொல்கிறாங்க, சார் அப்படியே வந்து உங்கள் ஒய்ஃபுக்கு அந்த மோதிரத்தை போட்டு விடுங்க போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸில் இருக்கிற எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாரு. உடனே ராமையா வழக்கம் போல் அந்த டைலாக் சொல்லிடுறாரு. ஐயா அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அது வேறையா சரின்னு சொல்லிட்டு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முட்டியை போட்டு இந்த லவ்வர்ஸ் எல்லாம் ப்ரப்போஸ் பண்ணுவாங்களே அது மாதிரி முட்டியை போட்டு நம்ம சுடருக்கு வந்து மோதிரத்தை வந்து போட்டு விட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி இதோட முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம எழிலி, நாங்கள் உங்களை விட்டால் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த அக்கா வந்து இன்னொரு கேம் இருக்குது. இது வந்து உங்கள் ரெண்டு பேர் கையோட சேர்த்து வச்சு மோல்டிங் கேம், அதாவது கை இந்த கால் ஃபோன் இதெல்லாம் மோல்டிங் பண்ணுவாங்கள்ல, அதுக்குள்ளே கையை ரெண்டு கையுமே சேர்த்து வச்சு இது வந்து மோல்டிங் பண்ணுற கேமு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கையை வந்து கோர்த்துக்கிட்டு அந்த ஒரு மோல்டிங் பண்ணுற பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அந்த கையை வந்து உள்ளே வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்டெல்லாம் லவ் சாங்கை போட்டு அள்ளி தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.